இன்று புதுச்சேரியை சார்ந்த மரியாதைக்குரிய தம்பதியர் திரு இருதயராஜ் அப்பா, திருமதி ஞானசௌந்தரி அம்மா அவர்களின் திருமண நாள் முன்னிட்டும் மற்றும் எனது கல்லூரி தோழியும் ஆகிய நான்சி மோனிகா அவர்களின் 32வது பிறந்த நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று திரு இருதயராஜ் சார், திருமதி ஞானசௌந்தரி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமதி நான்சி மோனிகா மேம் அவர்களின் 32வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.